Hello friends, welcome to Home Chef. இது நம்ம வீட்டு சமையல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணி Bangalore special mushroom biryani recipe தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துடலாம். இதில் பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தை கொஞ்சம் நம்ம வந்து வதக்கிடலாம். இது கூடவே மூன்று பச்சை மிளகாய், அஞ்சு இல்லைனா ஆறு முந்திரி பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி இலை ப்ளஸ் புதினா ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். இதோட ஹீட் வந்து நல்லா வந்து ஆறுனதும் நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து சேஞ்ச் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பிரியாணி பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம சேர்த்த ஆயிலுமே அதில் இருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து போதும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துடலாம். இதில் வந்து ரெண்டு பிரியாணி இலைகள் சேர்த்துடலாம். இது கூடவே கரம் மசாலா ரெண்டு பட்டை, மூன்று ஏலக்காய், நான்கு கிராம்பு, ஒரு ஜாவித்ரி சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடலாம். இது ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர்றது வரைக்கும் இதை கொஞ்ச நேரம் நம்ம நல்லா வந்து வதக்கிடலாம். இதுக்கு தேவையான சால்ட் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெங்காயத்தோட கலர் வந்து மாறுறதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் இதை வந்து நம்ம நல்லா வந்து வதக்கிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் அரை தக்காளி வந்து சேர்த்துடலாம். இந்த தக்காளி வந்து வதங்குற டைம்லேயே நம்ம ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியன்ட் மஷ்ரூம் சேர்த்துடலாம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு மஷ்ரூம் வந்து சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த மஷ்ரூம் தக்காளி ரெண்டத்தையுமே சேர்த்து நல்லா வந்து இப்போ நம்ம வதக்கிடலாம்.
மஷ்ரூம் இந்த அளவுக்கு வதங்கின அப்புறம் நம்ம இதில் மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு வந்து எவ்வளவு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து கூட்டி குறைச்சி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் அரை கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் வந்து சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையுமே நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். வதக்கி வச்சுருக்கிற இந்த மஷ்ரூம் கூட நம்ம இப்போது சேர்த்த இந்த மசாலா, இந்த தயிர் எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் நம்ம ரைஸ் வந்து சேர்த்துடலாம். ரெண்டு கப் அளவுக்கு சீரக சம்பா ரைஸ் வந்து அரை மணி நேரம் தண்ணியில் வந்து ஊற விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா கூட இந்த ரைஸை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரைஸ்க்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம இதில் வந்து நல்லா கெட்டியான தயிர் கூடவே இந்த மஷ்ரூம் வந்து குக் ஆகும்போது அதுலேருந்து வெளிவந்த தண்ணி எல்லாமே இருக்கிறதுனால அரை கப் வந்து நான் வந்து குறவாக வந்து சேர்த்துருக்கேன். இந்த டைமில் வந்து நீங்கள் சால்ட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு வந்து சேர்க்குறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து சேர்த்துடலாம். இதை நம்ம மூடி போட்டு குக் பண்ணிடலாம். நம்ம ரைஸை வந்து அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டு சேர்த்துருக்கிறதுனால இந்த ரைஸ் வந்து சீக்கிரமாக வெந்துடும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வந்து குறைஞ்சிருக்கு. இந்த ரைஸ்மே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வந்து குக் ஆகி இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் விட்டு வேக விட்டுடலாம். இல்லைனா நீங்கள் அடியில் வந்து ஒரு பழைய தோசைக்கல் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது மேலே இந்த பிரியாணி பாட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அடி பிடிக்காது. இதை வந்து நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போது இதை நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இன்னமுமே இது கொஞ்ச நேரம் நல்லா வந்து குக் ஆகணும். திரும்பவும் சிம்மில் வச்சு இதை வந்து மூடி போட்டு குக் பண்ணிடலாம்.
டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம பிரியாணி வந்து சூப்பராக வந்து குக் ஆகி இருக்குது. நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெங்களூர் ஸ்பெஷல் mushroom biryani வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சீரக சம்பா ரைஸில் வந்து பண்ணியிருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே யூஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் மசாலா வந்து ரெடி பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த பிரியாணி வந்து ரியலாகவே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பெங்களூர் ஸ்பெஷல் மஷ்ரூம் பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனல் Home Chef வீட்டு சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.